இரவின் மடியில் நிகழ்ச்சியில் இன்று கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார் நோர்வேயிலிருந்து தவராசா பாமினி என்ற நண்பி. என் ஆக்கத்தையும் உங்கள் இரவின் மடி நிகழ்ச்சியில் தவள விடுவீர்களா என்று கேட்டெழுதி அனுப்பியுள்ளார். சுகமான இதயங்களுக்காக இரவின் மடி நிகழ்ச்சியில் பாமினியின் கவிதை வரிகள் புரிந்து கொள்வாயா என்ற தலைப்பில் பாமினியின் கவிதை வரிகள் அமைகின்றன. அன்பே, உந்தன் உயிராக என்னை நினைக்கிறேன், அதனால் என் உயிரில் கலந்து விட்டது உந்தன் பிம்பம். எனக்கும் உனக்கும் உறவுகள் ஏதுமில்லை, ஆனாலும் உன்னைத்தான் என் உறவென்று சொல்ல எண்ண தோணுகிறது. கற்பனையில் உன்னோடு பேசுகிறேன், கனவுகளில் உன்னோடு வாழ்கிறேன். ஒரு நாள் உன்னோடு பேசாவிட்டால் என் உலகமே இருண்டு போகிறது. உன்னை என்றும் என் இதயத்தில் சுமந்தே கவிதை வடிக்கிறேன். என் கவிதைகள் உந்தன் உள்ளம் தொடாவிட்டாலும் உன் குரல் வழியால் வரும் என் கவிதை வரிகள் அழகு பெறுகிறது. அதுவும் எனக்கு பேரின்பம்தான். உன்னை பார்த்த பின்புதான் நான் கவி எழுதத் தொடங்கினேன். அதை உன் குரலில் கேட்ட பின்புதான் என் கவிதையின் அழகை கண்டேன். அதன் அர்த்தம் புரிந்து கொண்டேன். கவிதைக்கு பொய்யழகு, அதை உன் குரலில் கேட்பது மெய்யழகு, அதுவோ தனியழகு. அன்பே, என் கவிதைகள் பொய்யல்ல, அது என் உள்ளத்து வார்த்தைகள் வரிகளாக வரையப்படுகின்றன. இதை நீ புரிந்து கொள்வாயா என் அன்பே என்று பாமினியின் கவிதை வரிகள் தொடர்ந்து கொண்டே போகின்றது. என்று இந்த இரவின் மடியில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர் தவராசா பாமினி, நோர்வேயிலிருந்து. சுகமான இதயங்களுக்காக இரவின் மடி நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொள்ள விரும்பினால் உங்கள் ஆக்கத்தோடு இரவின் மடி நிகழ்ச்சி என்று அனுப்பி வையுங்கள். உங்கள் ஆக்கமும் உங்கள் கண் முன்னால் வந்தடையும்.